நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்துட்டு ஒரு மல்மல் காட்டன், 120 கவுண்ட் மல்மல் காட்டன். இதுக்கு ப்ளவுஸ் பீஸும் இருக்குது. இது வந்துட்டு வெஜிடபிள் டை யூஸ் பண்ணி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ண ஒரு saree. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதெல்லாம் எடுத்து உடுத்துனா. இதோட ப்ளவுஸ் பீஸும் காட்டுறேன். இதோட ப்ளவுஸ் பீஸ். இதோட காஸ்ட் 1600. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு இண்டிகோ ப்ளூவில் உங்களுக்கு நல்ல ஒரு பிரிண்ட். இதில் இந்த ப்ளவுஸ் பீஸ் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் வராங்க. இதோட காஸ்ட் 1600. இப்போ நீங்கள் பார்க்குற மல்மல் காட்டன் வந்துட்டு நல்ல ஒரு பிரிக் ரெட் பார்டர் இதுக்கு இருக்குது. அதுதான் அதோட ஹைலைட்டே சொல்லலாம். நல்ல ஆரஞ்ச், பிளாக், கிரே, எல்லோ இந்த காம்பினேஷனில் இந்த saree has been worked out. ரொம்ப அழகான ஒரு பார்டர் இதுக்கு இருக்குது. இந்த இனிமேல் காட்ட போகிறதுக்கு ப்ளவுஸ் பீஸ் இதுக்கு கிடையாது. இதோட காஸ்ட் வந்து 1500. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீலாம் எடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா மனசுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். பேசிக்கலி ஒரு இன்சிடென்ட், இப்போ இந்த saree பார்க்கும்போது அந்த ஞாபகம் வருது. இந்த காட்டன், இந்த பருத்தி, அந்த மாதிரி ஒரு டாபிக் நான் எடுக்கும்பொழுது என்னென்னா 99ல் எங்களுக்கு வந்துட்டு எங்களை பேசிக்கலி வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணதே மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இந்த ஹவுசிங்க்கு லோன் கொடுக்கறதுக்காக. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றி நாங்கள் படிச்சுக்கிறதுக்காக எங்களை டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் எங்களை ட்ரைனிங்காக அனுப்பியிருந்தாங்க. ஸோ அப்படி one such training that happened at Madurai. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால் அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மெம்பர்ஸ்லாம் ஏதாவது ஒரு மீட்டிங் அந்த மாதிரிலாம் வந்து போடுவாங்க. அப்போது எங்களை வந்துட்டு அந்த மீட்டிங் வந்து நீங்கள் பாருங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். So it's a federation meeting. So நல்ல பெரிய க்ரௌட் இருக்கிற அந்த மீட்டிங் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்துட்டு அதில் போயிட்டு உட்காந்து அந்த மீட்டிங் அப்சர்வ் பண்ணுறதுக்காக நாங்கள் அதில் போயிருந்தோம். நல்ல மொட்டை வெயில். அது மேடை போட்டிருக்கிற இடம் அது மட்டும்தான் அங்கே இது இருந்தது. மற்றபடி எல்லாரும் உட்காந்துருக்கிற இடம் எல்லாமே மொட்டை வெயில் தான் இருந்தது. அந்த வெயிலில் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போது இன்னொரு ஸ்டேட்லேருந்து என் கூட ட்ரைனிங் அட்டன் பண்ண ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன இங்கே எல்லாருமே வந்து கிராமப்புறத்துலேருந்து மகளிர் தானே வந்திருப்பாங்க, ஏன் எல்லாருமே வந்து ஒரு பாலியஸ்டர் ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க, எல்லாரும் ஒரு பாலியஸ்டர் saree அல்லது இந்த நைலக்ஸ் saree அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, இது வெயில் இப்படி கொளுத்தி எடுக்குது, ஏன் இதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க, இவங்க பொதுவாகவே இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா. அப்போ தான் நானே யோசித்தேன், எனக்கு தெரியலையே, ஆமாம் பாலியஸ்டர் அப்போ அந்த 2x2ல் தான் ப்ளவுஸ்லாம் போடுவாங்க. அப்புறம் ஒரு இந்த பாலியஸ்டர் மெட்டீரியல் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இது வந்தது பாலியஸ்டர் மெட்டீரியல். இது வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் ஒரு ஷிஃப்ட் அடித்தாங்க, இந்த பாலியஸ்டர் மெட்டீரியல்லாம் வாங்கி போடுறது அந்த மாதிரி.
என்னன்னா, நம்ம வந்து பாரம்பரியமாக இந்த மாதிரி கதர், இந்த மாதிரி பட்டு, ஜூட், லினன் அந்த மாதிரி உடுத்திட்டு இருந்தவங்க வந்துட்டு டப்புன்னு ஒரு ஷிஃப்ட் அடித்தோம். அதில் நம்ம என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் நம்ம உடம்புக்கு எது கொஞ்சம் கம்ஃபர்டபுள், இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு எது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, அது வந்து பொருளாதாரத்தோடைய காரணத்துக்காக தான் அவங்க வந்து, ஏன்னா அது கம்மி விலையில கிடைக்குதுன்னும் போது அவங்களுக்கு எது அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை மாதிரி வாங்கி அவங்க வந்து உடுத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளால் வந்துட்டு நம்மளுடைய பொருளாதார நிலைமை நமக்கு வந்துட்டு நல்லா கொஞ்சம் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் காட்டனாக பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் வாங்குங்க. முந்தி இருந்த சுச்சுவேஷனை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக போடணும் அப்படின்ற ஒரு இதில் வந்துட்டு ஒரு சாரீ எடுத்தால் 4 சாரீ இலவசம், 4 சாரீ எடுத்தால் 10 சாரீ இலவசம். ஸோ இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபைபர் என்ன மாதிரி ஒரு மெட்டீரியல் அது இருக்கும், அதை நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? நம்ம வந்துட்டு விதவிதமாக உடுத்த வேண்டாம். ஒன்று வாங்கினாலும் குவாலிட்டியாக நல்ல உடம்புக்கும் மனசுக்கு இதமான ஒரு ஐட்டம்ஸாக நம்ம பார்த்து நம்ம வாங்கினோன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிராமப்புறத்தில் அன்னைக்கு மகளிருங்க அதெல்லாம் உடுத்துறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பொருளாதார நிலைமையினால தான் அவங்க அந்த மாதிரி போயிருப்பாங்க. இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கொஞ்சம் நம்மளை அப்சர்வ் பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த காட்டனில் தான் கம்ஃபர்டபுளாக இருப்போம். ஸோ இதோட காஸ்ட் வந்துட்டு 1500. Maroon colour and then ஒரு ப்ரௌன் பிளாக் அந்த கலர் காம்பினேஷனில் இது இந்த வார்லி பெயிண்டிங் இருக்கும் இல்லையா, அதோட இதை வந்துட்டு அப்படியே இந்த பிளாக் பிரிண்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. Cost 1500. So இன்னும் நம்ம அடுத்தடுத்து அழகழகான சாரீஸ் நம்ம காட்டுவோம். எல்லாமே வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற காட்டன் சாரீ தான் காட்டுறோம். இது எல்லாமே கையில் பண்ணின ஒரு ஆஸ்பெக்ட் இந்த சாரியில் இருக்குது. இதோட காஸ்ட் வந்து 1500. Very beautiful colour combination, brick red, black and grey. இது ரொம்ப வரது ரொம்ப அழகாக இருக்குது இந்த மல்மல் காட்டன் சாரீ. இன்னும் அடுத்தடுத்து நமக்கு நிறைய நல்ல நல்ல சாரீஸ்லாம் வர இருக்குது. அதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட காஸ்ட் 1500. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நல்ல அதே காம்பினேஷன். இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் சாரீ பார்த்தீங்களா, அதே இதில் அந்த இது வந்துட்டு இந்த ஆஃப் ஒயிட் கலரில் இன்னும் கொஞ்சம் ஒரு டார்க்கர் ஷேட், சேம் சாரீ. இதோட cost 1500. Artistically very tastefully crafted saree இது.
இதோட காஸ்ட் 1500. நீங்கள் பார்க்குற இந்த பல்லு தாங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு டிசைன் இதில் வருது. பார்டர்ஸில் இந்த பிரிக் ரெட் வர்றது ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பிரிக் ரெட், ஒரு ஆரேஞ்ச், ஒரு எல்லோ, ஒரு பிளாக், ஒரு கிரே, வெரி குட் காம்பினேஷன். இந்த சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் வராங்க. இதோட காஸ்ட் 1500. இன்கேஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு you can visit my place. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு மெஷின் மேட் ஆப்ளிக் ஒர்க், நல்ல ஒரு colour combination, dark blue and light blue. Cost 995. So இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு machine made applique work saree தான். இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வெல்வெட் பார்டர் போத் சைஸ் வருது. இது என்ன சொல்லலாம், இது எப்படி வந்து பூ வரைஞ்சா அழகாக இருக்கும், அது எப்படி வந்து எந்த இடத்துல கொடுத்தா அழகாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு செஞ்சு நல்ல ஒரு சீசன்ட் ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து இந்த சாரீ வந்திருக்குது. Very beautifully crafted saree. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்காங்க. மெட்டீரியல் வந்துட்டு இந்த கேரளா காட்டன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது மெட்டீரியல் வந்து இருக்குது. காஸ்ட் வந்துட்டு 1995. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு பியூர் காட்டன், நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். இந்த காட்டனில் வர ஒரு ஆப்ளிக் ஒர்க், ஒரு ஹாஃப் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஆஃப் ஒயிட்டில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வருது. அனதர் ஹாஃப் இந்த மாதிரி ஒரு ரெட் அண்ட் ஒயிட் செக் வந்து உங்களுக்கு வருது. இதோட காஸ்ட் 1500. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஆப்ளிக் ஒர்க். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் is half tussar. அதில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மெஷின் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஆஸ்பெக்ட் வந்துட்டு applique work, another aspect Parsi embroidery. இது ஃபுல்லாக உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வராங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, இதெல்லாம் தி சாரீஸ் ஆர் என்ன சொல்கிறது, கேப்பபிள் ஆஃப் எலிவேட்டிங் you. நீங்கள் இதை கட்டுனீங்கன்னா உங்களே அப்படியே இதை தூக்கி கொடுத்துரும். அந்த மாதிரி இந்த சாரீக்கெலாம் இதெல்லாம் கட்டுனீங்கன்னா அப்படி தான் இருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் பீஸும் இருக்குது. ரொம்ப டிக்னிஃபைட், ரொம்ப எலிகண்ட் சாரீஸ் இதெல்லாம். இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வராங்க. இதோட காஸ்ட் 4190. நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ண ஒரு காட்டனில் ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் பண்ணப்பட்ட ஒரு சாரீ. இதுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ளிக் ஒர்க்கும் இதில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது தேர் மாதிரி கொடுத்து நடுவில் ஒரு சின்ன அந்த பேட்ச் ஒர்க் அதையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி தான் இருக்கிறாங்க.
ஸோ ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் வருது, ஒரு ஆப்ளிக் ஒர்க்கும் இதில் வருது உங்களுக்கு இந்த சாரியில். ஸோ இப்படி தான் இருக்கிறாங்க இந்த சாரீ ஃபுல்லாக. ப்ளவுஸும் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட காஸ்ட் 1450. இப்போ இந்த மெரூன் கலர் அந்த பார்டர் வச்சு பார்த்தா அதே சாரீ அதே மாதிரி ஒர்க் தான், ஆனால் வேறு கலர் காம்பினேஷன். இது இந்த வெல்வெட் பார்டர் ஒன்று வருது. இது மெட்டீரியல் சாஃப்ட் காட்டன். இதில் வந்துட்டு ஹேண்ட் பிளாக்கும் இருக்குது, ஒரு ஆப்ளிக் ஒர்க்கும் இருக்குது இந்த சாரியில். இதான் மெட்டீரியல் வந்துட்டு நல்லா மெல்லிஸாக இருக்கிறாங்க. இந்த காட்டன்லாம் வந்துட்டு வேர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்துட்டு ஒரு செப்பரேட் ப்ளவுஸ் பீஸும் இருக்குது. இதோட காஸ்ட் 1450. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நேரில் வந்து பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ண விரும்புனா நீங்கள் அதுக்கும் வந்து எங்களுக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு you can visit me any time. உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டின சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.